பல்லடம் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அனைத்து வணிகர் சங்கத்தினர் கடையடைப்பு போராட்டம். 300க்கும் மேற்பட்ட கடைகள் அடைப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சிக்கு உட்பட்ட என்ஜிஆர் சாலை, பல்லடம் பேருந்து நிலையம், தினசரி சந்தை பகுதிகளில் 300க்கும் மேற்பட்ட கடைகள் செயல்பட்டு வருகின்றன. 500 குடும்பத்தினர் இங்கு வாழ்வாதாரத்தை கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் என்ஜிஆர் சாலையில் அனுமதியின்றி சாலையோரங்களில் வாடகை மற்றும் வரி எதுவும் இல்லாமல் தள்ளுவண்டியில் வியாபாரம் நடைபெறுவதால் என்ஜிஆர் சாலை தினசரி மார்க்கெட் கட்டிட வியாபாரிகள் வாடகை கட்ட முடியாமல் பாதிக்கப்படுகின்றனர். என்ஜிஆர் சாலையில் அனுமதி இல்லாமல் அமைக்கப்படும் கடைகளால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இந்த நிலையில் நகராட்சி நிர்வாகம் இது குறித்து நடவடிக்கைகள் எடுக்காததால் தினசரி மார்க்கெட் வியாபாரிகளின் அடிப்படை வசதிகளான குடிதண்ணீர், சுகாதாரமான கழிப்பிடம் மற்றும் தினந்தோறும் குப்பைகளை அகற்றாததால் வியாபாரிகள் பாதிக்கப்படுகின்றனர். தமிழக அரசு நகராட்சி கடைகளுக்கு அறிவித்த 5 மாத கொரோனா கால வாடகை தள்ளுபடி செய்யாமல் நகராட்சி நிர்வாகம் கடைகளை ஏலம் விடுவதில் பல்வேறு முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாக கூறி பல்லடம் அனைத்து வணிகர் சங்க கூட்டமைப்பினர் இன்று நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் 300க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. என்ஜிஆர் சாலை, பல்லடம் பேருந்து நிலையம், தினசரி சந்தை உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. இதனால் ஒரு நாள் வர்த்தகமாக 2 கோடி ரூபாய் அளவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மேற்கொண்டு பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் வியாபாரிகள் அறிவித்துள்ளனர்.
பல்லடம் தாலுகா வியாபார சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற நாகராஜன் என்கின்ற நான் கடந்த 23 ஆண்டுகளாக பல்லடம் நகராட்சி இந்த வணிக வளாகத்தை கட்டிய பொழுது 3200 ரூபாய் வாடகைக்கு வந்து இன்றைக்கு 33,000 ரூபாய் வாடகை செலுத்துகின்ற கண்டிஷனில் இருக்கின்ற பொழுது, அப்பொழுதெல்லாம் இங்கு ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இல்லை. சாலைகளிலே இப்போது ஆக்கிரமிப்புகள் அதிகமாகி எங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. இதை இன்றைக்கு எடுப்பார்கள், நாளைக்கு எடுப்பார்கள் என்று கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக நாங்களும் போராடி மன்றாடி எத்தனையோ மனுக்களை கொடுத்து எவ்வளவோ முயற்சிகள் செய்து எத்தனையோ ஆர்ப்பாட்டங்களை செய்து இதுவரைக்கும் செய்யப்படாத ஆர்ப்பாட்டங்களே இல்லை. அத்தனை ஆர்ப்பாட்டங்கள் கருப்பு கொடி கட்டியது அனைத்தும் செய்தும் இன்றைக்கு வரைக்கும் எல்லளவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்படியே இருந்தால் இந்த 150 கடைக்காரர்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆவது? ஒரு மாதம் வாடகை கட்டவில்லை என்றால் நீங்கள் வந்து கடையை பூட்டி சீல் வைக்கிறீர்கள். எங்களுடைய ஒரு மாத வருமானம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? எங்களுடைய நிலைமை என்ன? குடிப்பதற்கு தண்ணி இல்லை, பொது கழிப்பிடம் கிடையாது, பார்க்கிங் வசதி கிடையாது, வண்டி வாகனங்கள் வந்து மூட்டை இறக்குவது கிடையாது. அத்தனையும் ஆக்கிரமிப்பு ரோட்டிலே சாலைகளிலே கடைகளை போட்டுக்கொண்டு கிட்டத்தட்ட அவர்கள் 10 மணி வரை இங்கே இருக்கிறார்கள். ஒரு கடையில் இரண்டு கடை, காமராஜர் சிலையிலிருந்து அண்ணா சிலை வரையில் இரண்டு சாலைகளிலும் இரண்டு ஆக்கிரமிப்புகளை அடுத்து ஒரு வண்டி வாகனங்கள் வருவதற்கு நிறுத்துவதற்கு எந்த விதமான போக்குவரத்துக்கு பொதுமக்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸு கூட எமர்ஜென்சிக்கு வர முடியாது அந்த வீதியில். அது திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஆயிடுச்சுன்னா இது திருச்சி ரோட்டில் தான் போகணும், இந்த ரோட்டில் வரவே முடியாது. ஒரு எமர்ஜென்சி ஃபயர் சர்வீஸ் வண்டியோ ஒரு ஆம்புலன்ஸோ ஒரு பிரசவ வண்டி ஏதோ ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு வர்றாங்க போகிறாங்க, அது கூட வர முடியாத யோக்கியதில் இந்த ரோட்டை இன்றைக்கி வரைக்கும் நகராட்சி நிர்வாகம் வச்சிருக்குது. இதுக்கு நிரந்தர தீர்வு வேணும்னு சொல்லி நாங்களும் மனு கொடுத்து பார்த்தாச்சு, மந்திரிகிட்ட போயாச்சு, எத்தனையோ முயற்சியெல்லாம் பண்ணி பார்த்தோம். இன்னைக்கு வரைக்கும் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது. இந்த நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இங்கே இன்றைக்கு எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகவே கலெக்டரிடம் மனு கொடுத்திருக்கிறோம். இன்றும் இங்கே இருக்கிறோம். இதுவரை வந்து எந்த அதிகாரியும் ஏன் இப்படி இருக்கிறது, என்ன காரணம், உங்களுக்கு தீர்வு காண்கிறோம் என்று எந்த பேச்சுவார்த்தைக்கும் இதுவரைக்கும் எங்களை அழைக்கவும் இல்லை, அவர்கள் வந்து பார்க்கவும் இல்லை. இவர்கள் ஏதோ செய்து கொண்டிருப்பார்கள் வழக்கம் போல, நாம் எப்பவும் போல இருந்து கொண்டிருக்கலாம் என்று இருக்கிறார்கள். இந்த போராட்டம் இதோடு நிற்கப் போவதில்லை. இது மீண்டும் வெடிக்கும். கடையடைப்பு, தொடர் கடையடைப்பு, சாலை மறியல் அனைத்தும் நடக்கும். எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை, எங்களுடைய அடிப்படை வசதிகளை கேள்விக்குறியாக வைத்திருக்க அடிப்படை வசதி அனைத்தும் நிறைவேற்றும் வரை எங்களுடைய போராட்டங்கள் தொடரும் என்பதை பல்லடம் தினசரி மார்க்கெட் வியாபாரிகள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.